ஆக்சுவலாக வந்து நானும் சுஜனும் தான் மேலே படுத்துட்டு இருந்தோம். லட்சும் அவங்க அப்பாவும் கீழே படுத்துட்டு இருந்தாங்க. நான் லட்சுக்கிட்ட வந்து, லட்சு நானும் அப்பா வீடியோ எடுக்க போகிறோம், நீ போய் தம்பி கூட படணும்னு அவங்களே மேலே ஏறி போய் படுத்துட்டாங்க. அவங்க தான் இப்போ படுத்துட்டு இருக்காங்க. வியூ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஸ்க்ரீன் மூடி இருக்கிறதுனால அது லைட்டாக தெரியுது. ஆக்சுவலாக ஸ்க்ரீன் எடுத்தோம்னா ஃபுல்லாக கிளாஸ் தான், அதனால சூப்பராகவே இருக்கும். அங்கேருந்து என் குழந்தைங்க ஹாய் அப்படி சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல? இல்லை
ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மே மாதத்துக்கு எங்கே போகலாம் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்போம்ல. நாங்கள் அப்படி யோசிக்கும் போது சரி ஏற்காடு போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். ஏற்காடில் எங்கே தங்குறதுன்னு யோசிக்கும் போது தான் இந்த ரெசார்ட்டை நாங்கள் பார்த்தோம். ஷேர்வா ஸ்டெல்லர் ரெசார்ட். இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசார்ட், நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, நம்ம என்னெல்லாம் என்ஜாய் பண்ணலாம், அது எல்லாத்தையுமே நான் காட்ட போகிறேன். போகலாமா? வாங்க போகலாம். உள்ளே என்ட்ரி ஆன உடனே நம்ம இங்கேருந்து ஒரு வியூ பார்ப்போம். ரெசார்ட்லாம் தெரியவே தெரியாதுங்க, காடும் மலையுமா தான் தெரியும். பார்க்க சூப்பராக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற காடு தெரியும். அது பயங்கரமான ஒரு ஃபோட்டோ பிளேஸ் நிறையவே இருக்குங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் சறுக்கிட்டு நம்ம வந்தோம்னா அப்படியே கார் பார்க்கிங். இங்கே பார்த்தீங்களா, நிஜத்துலலாம் வாத்தெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி பக்கத்தில் உட்காந்து வாத்தை தடவி கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாலே அது ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். இப்போது நாங்கள் எங்கள் காரை நிறுத்தும் போது எங்கடா இங்கே பார்க்கிங் இருக்குன்னு பார்த்தா சூப்பராக பார்க்கிங் வந்து ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்காங்க. நம்ம டக்குன்னு எடுத்துகிட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். இறங்குறது ஈஸிங்க, கொஞ்சம் ஏறுறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் இங்கே ஒரு 10 நாள் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் லாஸ் பண்ணுருவேன். அப்படியே நம்ம இறங்கி வந்தோம்னா நம்ம ரூம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஆனால் நம்ம இப்போ ரூமை பார்க்க போகிறது இல்லை, கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். முதல்ல இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா ரூமுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா இடத்துலையுமே ஒரு ஃபோட்டோ பிளேஸ், இந்த மாதிரி ஒரு சிட்டிங் பெஞ்சை போட்டுட்டு அங்கங்கே வந்து நம்ம ஜாலியாக உட்காந்து போஸ்ட் கொடுக்குறது, ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நல்லாவே பண்ணலாம். அதுவும் மெயினாக நீங்கள் இந்த ரீல்ஸ்லாம் பண்ணுறோன்னா இங்கே வந்து செம சூப்பராக இருக்கும். எங்கே வேணாலும் நின்று ரீல்ஸ் எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மசாஜும் இருக்குது. தாய் மசாஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இது வரைக்கும் பண்ணதில்லை. அதெல்லாம் இருக்குது, நம்ம தேவைன்னா பண்ணிக்கலாம். ஸ்பா, எல்லா ஸ்பாவுமே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இது வந்து பகலில் பார்க்குறதுனால வந்து இப்படி ப்ளைனாக தெரியுது. நைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக தெரியும். எல்லாத்துலேயுமே வந்து லைட் செட் பண்ணி நம்மளுக்கு வந்து பார்க்கும்போது ஐயோ இங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்னு இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்னால் அது இதுதான். இப்போ தாங்க இது இப்படி இருக்குது. கொஞ்ச நேரம் மழை, நேற்று நாங்கள் வரும்போதெல்லாம் மழையாக இருந்ததுனால எங்களால் எதுவுமே காட்ட முடியல. இங்கே வந்து லைட் செட்டிங்லாம் இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும் இந்த இடம். இப்படி உட்காந்தாலே நம்ம பேக்ரவுண்டில் லைட் வெளிச்சம் நம்ம மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடுத்து எனக்கு ஒரு பிடிச்ச பிளேஸ், அது வந்து தனியாலாம் இல்லை, நம்மளோட ஒரு பேரோட உட்காந்து பேசினா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாட்டில் வரும் பார்த்தீங்களா, மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மோகம் நான் பாடு ராகம். யார் ராகம் நல்லா இல்லை, ஆனால் பட் வந்து அந்த மாதிரி இடத்துக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம குரூப்பாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா கூட இது ரொம்பவே சூப்பரான பிளேஸ். ஓகேவா, அடுத்த பிளேஸ் போகலாம் வாங்க. அப்படியே வந்து இதோட வழி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்.
ரெண்டு இதுக்கு நடுவில் நம்ம இப்படி நின்று போஸ்ட் கொடுக்கலாம். ஆமாம், லைட்லாம் லைட் எரியுது. இப்போ தான் ஒரு லைட்டும் காணுமே. நான் வந்து அதுக்காகவே லாஸ்ட்டில் வந்து நைட் ஷூட் ஒன்று எடுத்து கூட ஆட் பண்ணுறேன். நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகல, அதை ஆட் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு அதோட இது தெரியும். அதுக்கப்புறம் வந்து மோஸ்ட்டாகவே எல்லாருக்குமே வந்து ஊஞ்சல்னால் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்குது லைட்டாக. பரவாயில்ல, உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக உட்கார்றது தப்பு இல்லை. ஓகே, நம்ம லைட்டாக கீழே விழக்கூடாதுன்றதுக்காக சேஃப்டியும் பின்னாடி வச்சுருக்காங்க. இன்னும் ரொம்ப நேரம் உட்காந்தோன்னா ஈரமாயிடும், அப்படியே போயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபயர் கேம்ப் இருக்குது. நைட்டில் வைப் பண்ண செம்ம சூப்பராக இருக்கும். டான்ஸு, பாட்டு, டிஜே லைட்டெல்லாம் வச்சு செம்மையாக நம்மளை என்ஜாய் பண்ண வச்சுருவாங்க. இங்கே தான் நேற்று நைட் நாங்கள் ஆடிட்டு இருந்தோம். டான்ஸ்லாம் இல்லை, சும்மா கை காலை அசைச்சு ஆடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்துலேயே வந்து ஒரு பார்ட்டி பண்ண, இல்லை ஏதாவது உங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா பர்த்டே, ஆனிவர்சரி, அந்த மாதிரி லவ் ப்ரப்போசல், இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு க்யூட்டான மூமெண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா மேலே வந்து அதுக்குமே லைட் செட்டிங் போட்டு டெக்கரேட்லாம் பண்ணி தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட். நம்ம வந்து பஃபே ஐட்டம்ன்றதுனால நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம போட்டு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். அன்லிமிட்டட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீ. ஓகேவா? இப்போ வந்து கீழே இருக்க ரூமெல்லாம் சில்ட்ரன்ஸ் பார்க் கீழே போக போகிறோம். போகலாமா? வாங்க போகலாம். நம்ம நடுவில் வந்து நிறைய ரூம்ஸ் இருக்குது. அந்த ரூம்ஸ்லாம் நம்மளை வந்து இப்போதைக்கே காட்ட முடியாது. ஏன்னா வந்து நம்ம அப்புறமா பின்னாடி பொறுமையாக காட்டலாம். இப்போ நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குன்னு போய் பார்த்துடலாமா? வாங்க. அது சும்மா குழந்தைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அந்த கொரில்லா தானே அது, அதுவே தெரியலங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டிகிட்ருக்கான். ஆமாம், இதுவே ஆக்சுவலாக இதுவே வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் இன்னமும் வந்து கட்டிகிட்ருக்காங்க நிறைய பிளேஸ் வந்து குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு அப்படின்ட்டு. அங்க பார்த்தீங்களா பார்க், இது எல்லாமே ப்ளே ஏரியா. குழந்தைங்க எங்கே வேணாலும் விளையாடலாம். டென்னிஸ் இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, அதுக்கப்புறம் பார்க் சின்னதாக இருக்குது. நம்ம வந்து அங்கே இருக்குது பார்த்தீங்களா ஒரு ரூமு, அதுதான் நம்ம ரூம். இப்போ நம்ம அங்கேருந்து தான் வந்தோம். நம்ம வந்து பொறுமையாக வந்து காட்டலான்னு சொல்லிட்டு நம்ம ரூமை காட்டாமல் இருக்கோம். குழந்தைங்க வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க, பக்கத்து ரூமில் ஆளுங்க இருக்காங்க. சரி, ஓகே, போகலாமா? குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னு
அம்மா குழந்தைங்களா இருந்தா என்னம்மா பண்ணுவ?
ஏங்க சும்மா விளையாடுறது தானே, எல்லாரும் விளையாடலாம் இதில். அப்படியே பார்த்தீங்கன்னா பார்க் ரொம்ப க்யூட்டாக சின்னதாக அழகாக இருக்குது. நம்ம குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபுட்பால் இருக்குது, வாலிபால் இருக்குது, எல்லாமே இருக்குது. இது குழந்தைங்களுக்கு, அது பெரியவங்களுக்கு. ஓகேவா? மேக்ஸிமம் நம்ம என்ன ஆசைப்படுவோம், நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விளையாடுறதுக்கு ஒரு இடம் இருக்கணும், நம்ம தங்குறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கணும், அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல் இருக்கணும், ஒரு நல்ல காலியான பிளேஸ் இருக்கணும், ப்ரைவசியாக இருக்கணும் அப்படிலாம் நினைப்போம். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சும்மா ஒரு அடி அடிச்சிட்டு ஆசையாக இருந்துச்சு. ஓகேவா? ஊஞ்சலும் இருக்குது. என்ன மழையினால கொஞ்சம் எல்லாம் ஈரமாக இருக்குது. மழை மட்டும் இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த மழையில் இருக்கிற கிளைமேட்டும் நல்லாவே சூப்பராக இருந்தது. ரூமில் வந்து ஃபேன் போடலை, ஏசி போடலை, எதுவுமே போடல, டோர் கூட ஓப்பன் பண்ணல. ஆனால் ரூம் ரொம்ப சில்லுன்னு இருந்தது நல்லா. இப்போ அடுத்து நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். அது சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நம்ம ரூமை போய் பார்த்துடலாம். இப்படியே ஷார்ட்கட் ஏதாவது இருக்காப்பா? ஏறி போயிடலாம். இந்த பக்கம் வழி இருக்கலாங்க. சூப்பரான காற்றுல அப்படியே ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் நம்ம ரொம்ப ஹைட்டாக உட்காந்துட்ருக்கோம்னு நினைக்கிறேன். பாருங்கள், பேக்ரவுண்ட் எவ்வளோ சூப்பராக நேச்சரோடு இருக்குது. அப்படியே இந்த சூடான காஃபி குடிக்கும் போது வேறு லெவல் ஃபீல். இப்படி உட்காந்து பாருங்கள், இதுதான் நல்லாயிருக்கும். இந்த பேக்ரவுண்ட் தான் சூப்பராக. அப்படியே ஃபோட்டோ எடுத்து கொடுங்களேன். கொடுக்க மாட்டாரே, வாமா டைம் ஆகுது போகலான்னுவாரு. இப்போ வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் நம்ம சாப்பிட்லங்க, சும்மா பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். டிஃபன்லாம் சொல்லியாச்சு, அது ரெடி ஆகிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம தங்கின ரூம் பார்த்துடலாமா? வாங்க. இந்த ஆத்தங்கரை ஓரத்தில் அப்படின்ற மாதிரி ஒத்தையடி பாதை தான் இது. இதில் வந்து அழகாக இருக்கும். இங்கே ஒரு ஃபோட்டோ பிளேஸ் இருக்குது, ரெண்டு இருக்குது. அங்கே ஒரு ரவுண்டானா இருக்குது, இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை. நைட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே வந்து ரெண்டு ரூம் இருக்குது. இதில் இந்த செகண்ட் ரூம் தான் நம்ம. இதுதான் நம்ம ரூம். மேலே பெட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் நம்ம குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க. இது நம்ம தங்குன ரூம். நல்லா இருக்குல்ல? அப்படியே நம்ம வந்து ஓப்பன் பண்ணால் இங்கேயுமே வியூ தெரியும். இப்போ வந்து மழை பெஞ்சு அந்த பனியாக இருக்கிறதுனால பனியாக இருக்கிறது சரியாக தெரியல. நெக்ஸ்ட் பாத்ரூம் எல்லாமே வந்து சூப்பராக நல்லாவே இருக்குது. Hot water including hot water main இங்கே. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம மேலே ஏறலாமா? புடவையை கட்டிட்டு ஏறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஆக்சுவலாக வந்து நானும் சுஜனும் தான் மேலே படுத்துட்டு இருந்தோம். லட்சும் அவங்க அப்பாவும் கீழே படுத்துட்டு இருந்தாங்க. நான் லட்சுக்கிட்ட வந்து, லட்சு நானும் அப்பா வீடியோ எடுக்க போகிறோம், நீ போய் தம்பி கூட படணும்னு அவங்களே மேலே ஏறி போய் படுத்துட்டாங்க. அவங்க தான் இப்போ படுத்துட்டு இருக்காங்க. வியூ பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஸ்க்ரீன் மூடி இருக்கிறதுனால அது லைட்டாக தெரியுது. ஆக்சுவலாக ஸ்க்ரீன் எடுத்தோன்னா ஃபுல்லாக கிளாஸ் தான், அதனால சூப்பராகவே இருக்கும். அங்கேருந்து என் குழந்தைங்க ஹாய் அப்படி சொல்லுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. இதில் வந்து உட்டனில் இந்த ஸ்டெப்ஸ் வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, எங்கடா இது ஏன்னோ சும்மா நிற்க வச்சிருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நல்ல grip இருக்குது, நம்ம தாராளமாக ஏறலாம். ஆனால் எனக்கு தான் ஹைட்டு நான் பயமாச்சே, அதனால தான் நான் இங்கே நின்றுட்டேன். ஒரே வாட்டி தான் ஏறுவேன். சரி ஓகே, அடுத்து நம்ம டிஃபன் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துடலாமா? வாங்க போகலாம்.
ரிட்டன் போய் ரூமுக்கு போனோம் பார்த்தீங்களா, அப்படியே நம்ம குழந்தைங்களை எழுப்பி அவங்கள வந்து ப்ரஷ் பண்ண வச்சு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட போகிறோம். பஃபே ஐட்டம் நம்ம தான் போய் எடுத்துக்கணும். போகலாமா? வாங்க, என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சுஜான், லட்சு,
நான் வச்சு தரேனே. ரெண்டு பேரும் ஒரே பிளேட்டில் சாப்பிட்றீங்களா? ஈஸியாக இருக்கும். வேணாமா, வெயிட்டாக பிளேட்டு தூக்கின்னு போக முடியாதுன்னா கேட்குறாங்களா? கேசரி வைக்கிறவா? உனக்கு வேணுமா? ஆரஞ்சு கேசரி வேணும். மஞ்சள் கலர், அதுக்காக மஞ்சள் கலராக கொடுப்பாங்க. அம்மா என்ன அவ்வளோ வேகமாக போகுது? இட்லியா?
எனக்கு இட்லி.
ஓகே,
எனக்கு ரெண்டு இட்லி.
ஒன்று போதும். ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அப்புறம் வாங்கிக்கோங்கண்ணா. இப்போ வந்து பஃபே ஐட்டம்ன்றதுனால டிஃபன் வந்து இட்லி, தோசை, கிச்சடி, பொங்கல் எல்லாமே இருக்குது. நம்ம எது வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சாம்பார், சட்னி ரெண்டுமே இருக்குது. நம்மளுக்கு எது வேணுமோ நம்ம இது பண்ணி
மொத்தமே போட்டுருச்சு.
மொத்தமே வா எல்லா இதையும் ஃபில் பண்ணணும் போல். போதுமா?
எல்லாத்துலேயும் ஊற்றிட்டேன்.
ஆமாப்பா, நீ சாப்பிடுப்பா, உனக்கு தான்ப்பா. அடுத்து என்ன? சட்னி ஊற்றுவா? சட்னி ஊற்றுவான்னு. எந்த சட்னி வேணும்? ஒயிட்.
ஆஹா.
ஓகே, அதே மாதிரி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே இருக்குது.
காரம்.
ஓகே, போதுமா? போ. தயவுசெய்து ப்ரெட்டெல்லாம் பார்க்காதப்பா. நேற்று ப்ரெட்டு பார்த்துட்டு ஜாம் வச்சு கொடுத்துட்டேன், ஆனால் அவர் வேணான்ட்டார். வாப்பா வாப்பா வாப்பா, நான் வச்சு தரேன். இது பசங்களுக்கு வச்சு கொடுத்தாச்சு, குழந்தைங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளுமே வந்து வச்சுட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிட்லாமா? ஹாய், இப்போ நம்ம ரெண்டாவது ரூமில் தான் தங்க போகிறோம். இந்த ரூமில் தான் நம்ம இன்றைக்கி நைட் ஸ்டே பண்ண போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்க வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்கிற மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே இந்த ரூம் ஸ்பெஷலாக ப்ரீமியமான ஒரு பெட்ரூம் சூப்பராக இருக்குது பார்க்க. டேபிள், ஃப்ரிட்ஜு, வாவ் சூப்பர்ல. இல்லை குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிளேஸ். ஸ்விம்மிங் ஸ்கூல் இல்லைம்மா, ஸ்விம்மிங் பூல். இதில் தான் நம்ம குழந்தைங்க இப்போ விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நானுமே குளிக்கலான்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். இங்கே உட்காந்து இந்த வியூவை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு மாதிரியான ஃபீல் இருக்கும். குழந்தைங்க குளிக்கிறதான் பார்க்கலாம், நம்மளும் உட்காந்து ஜாலியாக நம்ம ஹஸ்பண்ட் கூட பேசிக்கலாம். Nice feeling. Sujan செம்மையா இல்லை உட்காந்துட்டு இருக்கிறது? சுஜனுக்கு எப்போ அந்த தண்ணியில் உட்கார போகிறோன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம குளிக்க போகிறோம். பார்த்துடலாமா குளிக்கிறத? வாங்க.